வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் ஏன் இவ்வளவு தாமதம்? முதுகலை பட்டதாரியில் ஒரு ஆயிரத்துலேருந்து இரண்டாயிரம் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? ஸோ மினிமம் பாஸ் என்ற மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்க சொல்லி நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டுக்காக தான். ஸோ இந்த முதுகலை பட்டதாரிகளுடைய முடிவுகள் ஏன் இவ்வளவு தாமதம் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு ஒரு சரியான பதில் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக வந்து இன்னொரு ஓரிரு தினங்கள் அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ பிஜிடிஆர்பியுடைய வேகன்சிஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துலேருந்து மூவாயிரம் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ரிசல்ட்டில் இதுதான் தாமதமாகுது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய பேப்பர்ஸ் திருத்தும் பணிகள் எல்லாமே முடிஞ்சாச்சு, அந்த ஓஎம்ஆர் எல்லாமே. ஸோ யாரெல்லாம் சிவிக்கு தயாராகலாம், இந்த மாதிரி இந்த இந்த மார்க் இருக்குது அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் சிவிக்கு தயாராகலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்ஸுக்கு பார்க்க தயாராகக்குவாங்க. ஸோ அந்த அறுபது, அறுபத்தெட்டு, எழுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் மினிமம் எலிஜிபிலிட்டி. இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உடனடியாக சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் தயாராகலாம். ஸோ ஜஸ்ட்டு மினிமம் எலிஜிபிலிட்டி நீங்கள் ரீச் பண்ணாலே போதும், உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயார்படுத்த சொல்கிறாங்க. இது எல்லாமே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்கள். ரெடி ஆயிக்கோங்க மக்களே. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்த சில முக்கியமான அப்டேட்கள் அனைத்துமே உங்களுக்காக தயார் நிலையில் இருக்குது. ஸோ இதனால் மட்டும்தாங்க இந்த முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகளை இவ்வளவு நாள் இவ்வளவு தாமதங்கள் ஏற்படுதே தவிர பெரிய தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயார்படுத்திக்கோங்க. தமிழ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் தொண்ணூற்றி ஆறு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தேழு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டு. இங்கிலீஷ் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி ஆறு, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்சி எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூ மூணுங்க. மேக்ஸ் தமிழ் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தொம்போது, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எண்பத்தொம்போது, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி நாலுங்க. அடுத்து பிசிக்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி ஏழு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எண்பத்தி ஒன்று, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. அடுத்து பாட்னி ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து ஜுவாலஜி ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எழுபத்தி ஒம்பது, எஸ்டி எழுபத்தாறு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து காமர்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி ரெண்டு, பிசி எண்பத் தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தொன்று, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தி நாலு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி ஜென்ரல் தொண்ணூற்றி ஒன்று, பிசி எண்பத்தொம்போது, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எழு எண்பது, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி ஏழு, பிசி தொண்ணூத்தொன்று, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எழுபத்தொம்போது, பிடபிள்யூ எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. ஃபிசிக்கல் டைரக்டர் ஜென்ரல் தொண்ணூற்றி ரெண்டு, பிசி எண்பத்தெட்டு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி மூணு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பது, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தாறு, பிடபிள்யூடி எழுபத்தாறுங்க. அடுத்து ஜியாகிரபி ஜென்ரல் தொண்ணூற்றி ஐந்து, பிசி தொ எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தி ஐந்து, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயாராகிக்கோங்க PGTRB மக்களே. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நல்ல செய்திகள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகள் ஏன் இவ்வளவு தாமதம்? முதுகலை பட்டதாரியில் ஒரு ஆயிரத்துலேருந்து இரண்டாயிரம் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? ஸோ மினிமம் பாஸ் என்ற மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்க சொல்லி நிறைய பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டுக்காக தான். ஸோ இந்த முதுகலை பட்டதாரிகளுடைய முடிவுகள் ஏன் இவ்வளவு தாமதம் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு ஒரு சரியான பதில் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமாக வந்து இன்னொரு ஓரிரு தினங்கள் அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளார முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை அதிகாரப்பூர்வமான இணையதளத்தில் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ பிஜிடிஆர்பியுடைய வேகன்சிஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துலேருந்து மூவாயிரம் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ரிசல்ட்டில் இதுதான் தாமதமாகுது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியுடைய பேப்பர்ஸ் திருத்தும் பணிகள் எல்லாமே முடிஞ்சாச்சு, அந்த ஓஎம்ஆர் எல்லாமே. ஸோ யாரெல்லாம் சிவிக்கு தயாராகலாம், இந்த மாதிரி இந்த இந்த மார்க் இருக்குது அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் சிவிக்கு தயாராகலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்ஸுக்கு பார்க்க தயாராகக்குவாங்க. ஸோ அந்த அறுபது, அறுபத்தெட்டு, எழுபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் மினிமம் எலிஜிபிலிட்டி. இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் வந்து அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உடனடியாக சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நீங்கள் தயாராகலாம். ஸோ ஜஸ்ட்டு மினிமம் எலிஜிபிலிட்டி நீங்கள் ரீச் பண்ணாலே போதும், உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயார்படுத்த சொல்கிறாங்க. இது எல்லாமே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் வந்திருக்க ஒரு சில முக்கியமான தகவல்கள். ரெடி ஆயிக்கோங்க மக்களே. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்த சில முக்கியமான அப்டேட்கள் அனைத்துமே உங்களுக்காக தயார் நிலையில் இருக்குது. ஸோ இதனால் மட்டும்தாங்க இந்த முதுகலை பட்டதாரியுடைய தேர்வு முடிவுகளை இவ்வளவு நாள் இவ்வளவு தாமதங்கள் ஏற்படுதே தவிர பெரிய தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயார்படுத்திக்கோங்க. தமிழ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் தொண்ணூத்தாறு, பிசி தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தேழு, எஸ்சி எண்பத்தி ரெண்டு, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டு. இங்கிலீஷ் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி ஆறு, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்சி எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூ மூணுங்க. மேக்ஸ் தமிழ் ஜென்ரல் தொண்ணூத்தஞ்சு, பிசி எண்பத்தொம்போது, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எண்பத்தொம்போது, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி நாலுங்க. அடுத்து ஃபிசிக்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி ஏழு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எண்பத்தி ஒன்று, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. அடுத்து பாட்னி ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து ஜுவாலஜி ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எழுபத்தி ஒம்பது, எஸ்டி எழுபத்தாறு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து காமர்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி ரெண்டு, பிசி எண்பத் தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசி எண்பத்தாறு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் எண்பத்தி ஏழு, பிசி எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தொன்று, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தி நாலு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டுங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி ஜென்ரல் தொண்ணூற்றி ஒன்று, பிசி எண்பத்தொம்போது, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எழு எண்பது, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி ஏழு, பிசி தொண்ணூத்தொன்று, எம்பிசி எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எழுபத்தொம்போது, பிடபிள்யூ எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. ஃபிசிக்கல் டைரக்டர் ஜென்ரல் தொண்ணூற்றி ரெண்டு, பிசி எண்பத்தெட்டு, எம்பிசி எண்பத்தி மூணு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஜென்ரல் தொண்ணூற்றி மூணு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பது, எஸ்சி எண்பத்தொன்று, எஸ்டி எழுபத்தாறு, பிடபிள்யூடி எழுபத்தாறுங்க. அடுத்து ஜியாகிரபி ஜென்ரல் தொண்ணூற்றி ஐந்து, பிசி தொ எண்பத்தி ஏழு, எம்பிசி எண்பத்தி ஐந்து, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபத்தேழு, பிடபிள்யூடி எழுபத்தி மூணுங்க. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தயாராகிக்கோங்க PGTRB மக்களே. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நல்ல செய்திகள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.